அப்படி இங்க இருக்கும் போது நாரத மாமுனிவர் சிந்தூரன் அரண்மனைக்கு வருகின்றார்.
ஆமா சரி அப்படியா?
அப்படி இருக்க சிந்தூரன் அசிரிய வாக்காக அங்க கேள்விப்பட்டான்.
ஆ ஆ
உன்னை அழிப்பதற்கு மூலம் முதற் பொருள் பார்வதியின் மணிவயிற்றில் வளர்ந்து வருகிறது என்ற வார்த்தையை கேட்டவுடனே சிந்தூரன் கைலாசம் வந்து பார்த்தான்.
ஆ சரி ஆமா.
சிவனாரும் சக்தியும் காணவில்லை.
சரி.
ஏரேழு புவனங்களும் தேடி வருகிறான், எங்கேயும் காணவில்லை.
காங்கவே இல்லை. இல்லை.
இந்த பரமசிவம் பொண்டாட்டி எங்க கூட்டிட்டு போனான்னு
போனான்னு தெரியலையே, எங்கிட்ட ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியலையே.
நீங்க யாராவது பார்த்தேன்? அந்த சொக்கனும் சொக்கம் பொண்டாட்டியும் பார்த்தேன்.
அவங்க பார்க்கலையே, அவங்க ஹார்மோனியத்தை தானே பார்க்காங்க.
அப்படியா?
ஆமா, பார்க்கவே இல்லம்மா.
அந்த சொக்கனை பார்க்கல. அப்படியா? அந்த சொக்கனை பார்த்தாங்க, வர சொல்லுங்க.
வர சொல்லுதேன்.
கண்டா வர சொல்லுங்க, சிவனார கையோட கூட்டி வாருங்க. அவரே கண்டா வர சொல்லுங்க, ஈஸ்வரனை கையோட கூட்டி வாருங்க.
ஐயா கண்டா வர சொல்லுங்க, ஐயா கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க.
அடியவர்க்கு அடியவனை ஆதிசிவன் ஈஸ்வரனை
ஆமா ஆமா ஆமா.
தொண்டருக்கு தொண்டரான
அப்படி.
எம்பெருமான் சிவனாரை
ஆமா ஆமா ஆமா.
கண்டவர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க. அவரை கண்டவர சொல்லுங்க, சிவனாரை கையோட கூட்டி வாருங்க.
ஐயா கண்டா வர சொல்லுங்க, ஐயா கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க, சிவனார கையோடு கூட்டி வாருங்க.
இந்த விதமாக சிந்தூரன் உலகமெல்லாம் தேடி பார்த்தார்.
சரி. தேடி பார்த்தா காணவே இல்லை.
யாராவது அந்த பரமசிவத்தை பார்த்தா என்ன நான் தேடுறேன்னு சொல்லுங்க என்று அங்கே சுத்தி இங்கே சுத்தி பூலோகத்தில் பிரியலி வனத்திற்கே வருகிறார்.
சொல்லுங்க. சரி. அப்படியா?
ஆகா, இந்த வனம்தான் மிகவும் சிறப்பாக இருக்கிறது,
ஆமா, இது நல்ல நந்தவனம்,
எளிதாக காட்சி தருகின்றது.
ஆமாம்மா.
ரம்யமாக இருக்கிறது, அழகாக தோன்றுகிறது, இயற்கை அழகு பொங்கி வழிகின்றது.
ஆ சரி, வடிகின்றது.
இந்த வனத்தில்தான் ஈஸ்வரன் இருக்கக்கூடும்
ஆமா, நல்ல புழு புழு புழுன்னு இருக்கு நந்தவனம்
என்று அங்கே சிந்தூரன் வருகிறான்.
சரி.
அப்போது ஆதி பராசக்தி பார்வதிதேவி எம்பிராட்டி அங்கே கண்ணையர்ந்து தூங்குகிறான்.
ஆ ஆமா. சரி.
சிவபெருமானோ யோக நித்திரையில் இருக்கிறார்.
அப்படியாம்மா
தோழி பெண்களெல்லாம் அவரவர் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
இருக்கிறார்.
பாவி அந்த சிந்தூரன் இதுதான் தகுந்த நேரம் என்று அம்மை பார்வதி தூங்கக்கூடிய நேரத்தில் அவர் மூச்சு காற்று வழியாக
நேரமின்றி நேரத்துல ஆமாம்மா
அவர் திரு வயிற்றுக்குள் சென்று வயிற்றுக்குள் வர வளரக்கூடிய பாலகனின் சிரசறுத்து வெளியே வந்தான்.
சென்று சரி.
அந்த சிரசை நர்மதை ஆற்றில் எறிகின்றான்.
ஆ
அந்த சிரசு விழுந்த இடம் கணேச குண்டலம் என்று பெயர் பெற்றது.
சபாஸ். ஆ கணேஷ்.
அந்த குருதி ஆரோ சோனா நதி என்று பெயர் பெற்றது.
அப்படி.
அப்படி இந்த கொடியவன் செய்த அந்த வேலையானது சிவனும் சக்தியும் கூட அறியா.
ஆமா. அரியா.
அந்த மூலப்பொருள் விநாயகனும் அதனை செய்த சிந்தூரனும் மட்டும்தான் அறிந்தார்கள்.
ஆ சரி சரி.
வேற எவருக்கும் அது தெரியாது.
தெரியவே தெரியாது.
சிந்தூரன் நிம்மதி அடைந்தான்.
ஆ
அப்பா, நம்மளை பிறக்கிறதுக்கு பிள்ளை சலிச்சிருக்குன்னு சொன்னாங்க, கருவிலேயே அழித்து விட்டாச்சு, இனிமேல் நாமளுக்கு கவலையேது கிடையாது என்று தன்னுடைய அரண்மனைக்கு சென்று அவன் மறுபடியும் எதிர வாரங்களாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
சொன்னாங்க, அதை முடிச்சிட்டோம். ஆமா, அதை அறுத்துட்டோம். கவலை இல்லை. ம் சென்று ஆ அக்கினியா எரிக்க.
ஆனால் அப்படி இருக்கேன், பார்வதியின் திருவயிற்றிலே இருந்த பாலகன் சிரசறுத்த பிள்ளை அங்கு என்ன செய்கிறது?
ஆமாம்மா. பாலகன் என்னம்மா செய்யறது?
சிரசறுத்த பிள்ளை அந்த சிறப்புடனே வளர்கிறது. தலையணித்த பிள்ளையாரே எங்க vinayakar அருளினாலே அது தானே அங்க வளர்கிறது. எங்க vinayakar அருளாலே எங்க பிள்ளையாரின் அருளாலே அந்த சிறப்போடே வளர்கிறது. கருவிலே சிரசறுக்கப்பட்ட அந்த பிள்ளையானது கணபதியின் அருளாலே அருமையுடன் வளர்ந்து கொண்டிருக்க
ஆமா. அருளாலை
இப்ப vinayakar வந்து நல்லா கண்டு வைங்க.
அன்பார்ந்த தமிழ் கலை ரசிக பெருமக்களே, இயல், இசை, நாடகம் என்ற மூன்றும் கலந்ததுதான் நமது தமிழ். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதில் இந்த மூன்றும் இருக்கும். இயல், இசை, நாடகம் என்ற மூன்றும் கலந்ததற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வில்லுப்பாட்டை கூறலாம். இங்கே நாடகம் என்று வருகின்ற பொழுது villuppattu கலைஞர்கள் பொதுவாக அவர்கள் ஒப்பனையிட்டுக் கொள்வது கிடையாது. ஆனாலும் இருந்த நிலையில் இருந்தே அவர்கள் அதை ஒரு நாடக பாங்கிலே நடித்தும் காட்டுவது உண்டு. ஆகவே இதில் முத்தமிழும் கலந்தது என்று சொல்வதில் எந்த தவறும் இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் வில்லுப்பாட்டை ஒரே மெட்டாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் இங்கே காணொளியாக பதிவிட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியிலே பாடியிருக்கிற Rajapalayam மம்சாபுரத்தைச் சேர்ந்த தனலட்சுமி அவர்கள் முற்றிலும் வித்தியாசமாக வில்லுப்பாட்டுக்கு என்றே இருக்கின்ற பாரம்பரிய மெட்டுக்களை பாடுவதிலே ஒரு முன்னணியில் இருப்பவர் இந்த கலைஞர். பொதுவாக நல்ல நிகழ்ச்சிகளை அடியேன் தேடி தேடி சென்று அதை பதிவிட்டு வருகிறேன். ஆகவே இந்த நிகழ்ச்சியை காணுகின்ற நமது தமிழ் அன்பர்கள் அனைவரும் இந்த Tamil Ullam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.